Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்ம ஹீரோவோட சேஞ்சஸ், எஸ், ஹீரோ வந்து அவரோட நேமில் வந்து ரீசெண்டாக ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சேஞ்சஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்மளோட தர்ஷன் வந்து அவரோட நேம் வந்து சேஞ்ச் பண்ணார். என்னென்னா ரீசன் சொல்லியிருந்தாருன்னா, மூவி ப்ராஜெக்ட்காக அந்த நேமை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சர்தக் அப்படின்னு சொல்லி நேம் சேஞ்ச் பண்ணியிருந்தார். இப்போது நம்மளோட ஆஹா கல்யாணம் சீரியல் ஹீரோ விக்ரம் ஸ்ரீ இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவரோட நேமை வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காரு, ஸ்ரீதர் என் பார்ட்டர் அப்படின்னு சொல்லி. என்னடா இது, விக்ரம் ஸ்ரீ அப்படிங்கிறதுக்கும் ஸ்ரீதருக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, என்ன சடனாக இப்படி ஒரு நேம் சேஞ்ச் பண்ணியிருக்காரே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு ஒரு டவுட் வந்திருக்கும். எங்கிட்டையுமே ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக நம்ம விக்ரம் ஸ்ரீ வந்து ஆல்ரெடி ஒரு 1 வீக் முன்னாடியே ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். அதை வந்து ஸ்க்ரீன்ஷாட்டும் எடுத்து வச்சுருந்தேன். இன்பாக்ஸ் ஃபுல்லாக இருக்கிறதுனால அந்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து விழல. என்ன ரீசன் சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இன்ஸ்டாவோட வெரிஃபிகேஷனுக்காக ஒரு கொஞ்ச நாளைக்கு மட்டும் டெம்ப்ரவரியாக நேம் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில். ஆக்சுவலாக அப்போ வந்து அவர் சேஞ்ச் பண்ணாமல் தான் இருந்தார். அவரோட நேம் விக்ரம் ஸ்ரீன்னு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரி போட்டு முடிச்சதுக்கப்புறமா அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு போல இருக்குது. இப்போ அவரோட இன்ஸ்டாகிராம் நேம் வந்து ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, என்னக்கா சடனாக அவரோட நேம் வந்து மாறி இருக்கு, அவரோட இன்ஸ்டா பேஜ் தானா அப்படின்ட்டு. 100% அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் தான். இதுதான் ரீசன் அவர் வந்து ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணதுக்கு. மறுபடியும் மேபி வெரிஃபிகேஷன்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா சேஞ்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.